உணவே ஜீவசக்தி, உணர்வே பிரம்மஞானம், அன்பே சிவம், மனமே குரு. பிரம்மஸ்ரீ சத்குரு நித்யானந்த சாமிகள் ஆசியோடும் சித்தர்களுடைய அருளாசியோடும் உடுமலை பிரம்மஞான குழு சார்புலையும் என்னுடைய சார்புலையும் அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். வருகிற ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு பௌர்ணமி. அதெல்லாமல் அன்னைக்கு வந்து நம்ம உடுமலை பிரம்மஞான சிவராஜ யோக பாடசாலையினுடைய இரண்டாம் ஆண்டு நிறைவு, அதே போல் மூன்றாம் ஆண்டு தொடக்க விழா தொடக்கமாகுது. அதனால வந்து இரண்டாம் ஆண்டு நிறைவு விழாவும் மூன்றாம் ஆண்டு தொடக்க விழாவும் பௌர்ணமி பூஜையும் அன்னைக்கு நடத்துகிறதா முடிவு செய்யப்பட்டிருக்குது. இந்த விழாவுக்கு அனைத்து சீடர்களும் அனைத்து பக்தர்களும் தவறாமல் கலந்து இந்த விழாவை வந்து சிறப்பாக நடத்தணும்னு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அன்னைக்கு காலையில் வந்து ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஞாயிற்றுக்கிழமை, தை மாதத்துக்கு பார்த்திங்கன்னா பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இதில் காலையில் வந்து அந்த ஞாயிற்றுக்கிழமை காலையில் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் அஞ்சு மணிக்குள்ளே வந்து பூஜை நடத்துறது. அந்த பூஜை பார்த்திங்கன்னா அன்றைக்கி ஆண்டு விழா பூஜை, பௌர்ணமி பூஜை, கோமாதா பூஜை, தைப்பூசத்துக்கு உண்டான பூஜை எல்லாமே வந்து அன்னைக்கு நடத்துகிறதா யாகம் நடத்தி யாகம் நடத்தி வந்து இந்த பூஜையை வந்து சிறப்பாக நடத்துறதுன்னு பாடசாலை சார்பில் முடிவு செய்யப்பட்டிருக்குது. அதனால எல்லா சீடர்களும் பக்தர்களும் தவறாமல் கலந்துக்கணும். ஆசிரம வளர்ச்சி, இந்த விழாவுக்கு வந்து ஆகக்கூடிய செலவு இதெல்லாம் சரி பண்ண வேண்டிய இருக்கிறதுனால அன்னதானத்துக்கு இதுக்கெல்லாம் வந்து நிதி தேவைப்படுறதுனால உங்களால் முடிஞ்ச உதவியை இந்த ஆசிரமத்துக்கு நீங்கள் செய்ய வேணும் அப்படின்னு கேட்டுக்குது கேட்ட கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதனால வந்து நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவிகளை நிதி உதவி செஞ்சு உதவுமாறு கேட்டு கே கேட்டுக்கிறோம். அஞ்சு புலன்கள் சொல்கிறோம் இல்லையா, இந்த அஞ்சுமே திருட்டு பயல்கள் வச்சிருக்கிறோம் நம்ம. ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு குணம் உண்டு. ஆனா இவன்ட்டு இருக்கிற குணம் அவன்ட்டு இருக்காது, அவன்ட்டு இருக்கிற குணம் அவன்ட்டு இருக்காது. அவனுக்குன்னு ஒரு ஆளுமை வச்சிருக்கிறான்.
சரிங்களா? இந்த கண்ணு இருக்குதே, கண்ணுக்கு ஒரு திருட்டுத்தனம் இருக்கு. காது இருக்கு பத்தியா, காதுக்கு ஒரு திருட்டுத்தனம் இருக்கு. இந்த வாய் இருக்குதே, வாய்க்கு ஒரு திருட்டுத்தனம் இருக்கு. சரிங்களா சாமி? இந்த உடம்பு இருக்குது, இது மெய், இதுக்கு ஒரு திருட்டுத்தனம் இருக்கு. இது எல்லாமே திருட்டு பயலுக்கு தான். இந்த அஞ்சு திருட்டு பயல ஒன்னா சேர்ந்துட்டான்னு வச்சுங்க, முடிஞ்சுது, கதை முடிஞ்சுது. அதுலதான் நம்மளை கொண்டு துன்பத்தில் தர்றது காரணம். இப்ப இவனையெல்லாம் எங்க வைக்கணுமோ அங்க வச்சுக்கணும். நம்ம இந்த பா அப்படி வைக்கணும்னு ஆசைப்படணும்னா இந்த அஞ்சு வாயிலையும் ஒன்னா கட்டி ஒரு பக்கம் ஒரு ரூம்ல போட்டு அடைச்சு போட்டு நம்ம நம்ம வேலையை பார்க்கணும். இதெல்லாம் விட பெருசா என்ன தெரியுங்களா? காது கூட ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு தான் கேட்கும் இல்லைங்களா? வாயில் பேசணும்னாலும் அது குறி குறிப்பிட்ட தூரத்துக்கு தான் கேட்கும். நாசி இது ஒரு குறிப்பிட்ட தூரத்துல இருந்தா தான் அந்த வாச ஸ்மெல்லு வரும் நமக்கு. பக்கத்து வீட்டுல ஒரு ரெண்டு வீட்டுக்கு மூணு வீட்டுக்கு முன்னாடி அதிகபட்சம் ரெண்டு வீடு மூணு வீட்டுக்கு முன்னாடி ஏதோ மட்டன் குழம்பு வச்சாங்கன்னா அந்த வாசம் வரும் இதுக்கு. ஆஹா, எங்கேயே பக்கத்துல மட்டன் குழம்பு வைக்கிறாங்கடான்னு இந்த மூக்கு நினைக்கும் இல்லையா? வாசனை நல்லா இருக்குது. காது நல்ல பாட்டு, நல்ல செயல், நல்ல சொல்லு சொன்னாங்கன்னா, ஆ நல்லா பாடு, பாட்டு அருமையான பாட்டு பாடுதுப்பா, பழைய காலத்து பாட்டப்பா அப்படின்னு சொல்லுது நம்ம மனசுக்குள்ள. இது போய் சொல்லுங்க, பார்த்துருக்கோம்ல. இப்ப இப்போ நடந்துக்கிட்டு தான் இருக்குது இல்லைங்களா? இந்த வாய் அப்படித்தான். இது ஒரு ஒருத்தருக்கு நல்ல சொல்லு சொல்லணும் பேசணும்னா ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் செய்யும். ஆனா இந்த கண் இருக்குதே, இதெல்லாம் இருக்கிற இடத்துலயே எல்லாத்தையும் இருக்கிற இடத்த விட்டு நகராம இது வேலை பார்க்கும். இந்த கண் இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளவு தூரத்துக்கு போக முடியுமோ போகும். அப்போ இது எல்லாம் வந்து அதுக்குத்தான் ஒரு சில பக்கம் வச்சிருப்பான், ஒரு குரங்கு வச்சிருப்பான். அந்த குரங்கு ஏன்னா இவர் குரங்கு பத்தியே காலையில இருந்து பேசிட்டு இருக்காரு. என்ன மனுஷனுடைய மனுஷனுடைய பொழப்பே அதுதானே. ஒரு குரங்கு வேறு இப்படி உட்காந்துருக்கு, ஒரு காது இப்படி உட்காந்துருக்கு, ஒரு காது ஒரு குரங்கு இப்படி உட்காந்துருக்கு. இந்த வீட்டுக்குள்ள வச்சிருப்பாங்க பார்வைக்கு இல்லைங்களா? இனி பார்வை இருக்குதுங்கிறதுக்கு கண்டதெல்லாம் பார்க்காதடான்னு கண்ணை பொத்திக்கடா, நல்லது மட்டும் பாடுறா. நீ இந்த கண்ணு, இந்த இது ஊனக்கண்ணு, இந்த ஊனக்கண்ணை மூடிக்கிட்டு ஞான கண்ணுல பாடுறான், உனக்கு நல்லது நடக்கும்னு சொன்னேன். அதுக்கு வச்சதுதான் அந்த அடையாளம். சரிங்களா? ஏதாவது குரங்கு வச்சிருக்கிறிய கண்ணை பொத்திக்கிட்டே இருக்குதுன்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். இல்ல, இந்த ஊன கண்ணுல பாத்தீங்கன்னா நீ நாசமா போயிருவ. ஞான கண்ணுல இதை பொத்தனீன்னா இப்ப நம்ம அந்த வேலையத்தையும் செய்யறோம். இந்த ஞான பாதைக்கு கொடுத்த எக்ஸாம்பிள் தான் சாமி, உதாரணம் தான் அது. இப்ப நீங்க இந்த பாடம் பண்ணும்போது என்ன பண்றீங்க? கண்ணை மூடிடுறீங்களா? மூடிடுறீங்க தானே? இந்த பார்வை ஏதாவது பார்வை தெரியுது உங்களுக்கு பாடத்துல இருக்கிற போது? ஏதாச்சும் பார்த்து சொல்ல முடியும்? இந்த பொருள் தான் முன்னாடி நிக்கணும் உங்களால சொல்ல முடியுமா? கண்ணை பொத்திடுறீங்க தானே? அப்போ அந்த கண்ணை பொத்திட்டு அந்த ஞான கண்ணுல நினைவுல எங்க உடைய உங்களை நினைவு வைக்க சொல்றேன் நான், சரிங்களா? அப்போ இந்த ஊன கண்ணை மூடி ஞான கண்ணுல திறக்கிறதுக்கு உண்டான வழி பாருங்கிறது அதனுடைய அர்த்தம், சரிங்களா? காது உலகத்துல நல்லது கெட்டது எல்லாமே வந்து உன்கிட்ட விழுகும், சரியா? இந்த பாடத்துல பயணம் பண்ணினீங்கன்னா நாத பாடம் வாங்கினாங்கன்னா உங்களுக்கு தெரியல. இன்னும் நாத பாடம் யாரு எத்தனை பேர் இன்னும் வாங்கலன்னு நினைக்கிற யாரும் நாதம் கொடுக்கல உங்களுக்கெல்லாம். இந்த காதை பொத்தனீங்கன்னா நாத விந்து கலாதி நமோ நமோன்னு ஆஹ் ஆஹ் இவரு அருணகிரி பாடி இருக்கிறாரு இல்லைங்களா? நாதங்கிறது எது? சிவம். நாதம் தான் சிவம், சரிங்களா சாமி? நாதமா சிவம் இருக்கு, சக்தியா சிவம். விந்துங்கிறது வந்து சக்தியா இருக்குது, நாதங்கிறது சிவனா இருக்குது. நாதம் உச்சியில இருக்குது, ஆஹ் விந்துங்கிறது வந்து சக்தியா கீழே மூலாதாரத்துல இருக்குது. இப்ப உங்களுக்குள்ள பூ எங்க போடுறேன்னா இங்க மேல போடுறதுல பூ இல்லை, நான் அதைத்தான் கும்பிடுறேன். உங்ககிட்ட இருக்கிற மூலாதாரத்தை நான் கும்பிடுறேன், எனக்கு அதுதான் தெய்வம். இந்த சக்தியை கொண்டுட்டு போனா தெரியும். மனுஷனுக்கு சக்தி இல்லைன்னு வச்சுக்கோங்க சாமி. சக்தின்னு எதை பேசுறோம்? நான் அப்படியே அந்த பொண்ணுக்கு அது அதே பொண்ணு நான் இதை சொன்னது, சக்தின்னு ஒண்ணு இல்லைன்னா எதுவுமே இல்லை, சரிங்களா? அப்போ அந்த நாதம், இந்த நா இந்த பாடம் வாங்கினீங்கன்னா நாத பாடம் கொடுப்போம் நாங்க. அந்த நாதத்துல இந்த காதை பொத்திக்கிட்டு அந்த நாதத்தை கேளு, அவன் சிவ அவன் வருவான். அந்த நாதத்தை கேடுற முதல்ல காதை பொத்துறான் நீ. அதுக்குத்தான் அந்த குரங்குக்கு காதை பொத்தி உட்கார்ந்து இருக்கிறது குரங்கு. அர்க்காசிக்கு இது வரைக்கும் இதுக்கு விளக்கம் சொல்லியிருப்பாங்களா? இல்ல யூடியூப்ல தான் கேட்டிருப்பீங்களா? வாய்ப்பு இல்லை. ரைட். கண்ணை பத்தியாச்சு, காதை பத்தியாச்சு, வாயை பத்தி உட்கார்ந்து இருக்கு அந்த குரங்கு. சரியா? உங்களுக்கு மௌன பாடம் கடைசியா கொடுப்பேன், அதுதான் லாஸ்ட். அது வாங்கினா முடிஞ்சு போச்சு, நமக்கு அது முடிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த பாடத்துல நம்ம பயணம் பண்ணும்போது அதுதான் அவனை போய் பா அவனை நேரடியா சந்திக்கக்கூடிய பாடம் அது, புரியுதுங்களா? மௌன பாடம். போன சிவன் ராத்திரி அன்னைக்கு நமக்கு அந்த வாய்ப்பு நடந்தது. எனக்கு தெரிஞ்சு சொன்ன தெரியுங்களா, நமக்கு உடம்பு சரியில்லாம போய் பிரச்சனை, அந்த மௌனத்துலதான் அது நடந்தது. அப்ப இப்ப போயிருக்கணும். நீ இந்த புழுகள்லாம் இன்னும் கொஞ்ச நாளைக்கு இங்க புழுகிட்டு திரியிடா ராஸ்கோல், என்னை தூக்கி உட்கார வச்சுட்டியா? எங்க மலேசியாவில இருந்து கேரளாவில இருந்து ஆளை கொண்டு வந்து இன்னும் கொஞ்ச நாளைக்கு புழுகு இங்க வீட்டில அப்படின்னு அந்த அந்த மௌன பாடம் வாயை பத்தி மௌனத்துல ராஸ்கோடு நான் வந்து உன்னை கூட்டிட்டு போறேன்னு சொல்றதுதான் அவர்கிட்ட சொல்றதுதான் அந்த குரங்கு வாயை பத்திக்கிட்டு இருக்காங்க. அது மௌன பாடம். இது பூரா நம்மகிட்டயே இருக்குது. இப்ப நம்ம எல்லாத்துக்கும் சொன்னது அது எல்லாத்துக்கும் அடையாளம் தான். கோயில் இருக்குன்னா அடையாளம். எது எதுவுமே வந்து பெரியவன் முன்ன வச்சு போட்டு போட எதுவுமே இன்னைக்கு செய்யறதுதான் சாமி, ஒண்ணுமில்லாது ஒரு யூசுன் துறோம். இன்னைக்கு செய்யற அனைத்து யூசுன் துறோ தான். அன்னைக்கு செஞ்சது பூரா அவன் பெரியவன் நமக்கு எல்லாமே கத்து கொடுத்துட்டு, அது யாகமாகட்டும் யோகமாகட்டும் ஞானமாகட்டும் அழியா சொத்து, வேறு சொ அது அது மதிப்புல சொல்ல முடியாத சொத்து இதெல்லாம் கொடுத்துட்டு போயிருக்கான். நம்ம தேடி எடுக்க தெரியல, அதை தேடுறதுக்கு வழி சொல்ல ஆள் இல்லை. இன்னைக்கு என்னடா பண்றது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அலையா அலைஞ்சுக்கிட்டு இருக்கிற இந்த இதை நம்பிக்கிட்டு, எது இந்த நாகரீக வாழ்க்கையை நம்பிக்கிட்டு, நமக்கு அதை தவிர வேற தெரியாது இப்போதைக்கு. தெரிஞ்சாதானே நம்மளும் ஏதாவது ஒண்ணு செய்ய முடியும். சரிங்களா? இப்படி இருக்கு சாமி. அதனால பெரியவங்க செஞ்சது வந்து எதுவுமே வந்து நமக்கு தப்பா செஞ்சுட்டு போகல. ஒவ்வொன்றுக்குள்ளேயும் போனா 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 போனாத்தே அதை பத்தி தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? இப்படி இருக்கு சாமி. அதனால இந்த பாடத்தை பத்தி இனிமே உங்களுக்கு கொஞ்ச நாளைக்கு வந்து இதை பத்தி, ஏன்னா இதை பத்தி நீங்க எது ஏதாவது வர்றீங்க, நானும் உபதேசம் கொடுக்குறேன், நீங்களும் இப்படி பண்ணுங்க சாமி அப்படி பண்ணுங்க சாமின்னு சொல்லி விட்டுக்கிட்டு இருக்கிறேனே தவிர, எப்பா நீங்க போய் அங்க போய் பண்றீங்களே, இது எதுக்கு பண்றீங்க, என்ன அதுக்கு பண்றீங்க, இது என்ன பண்ணுன்னு ஒருத்தன் கேட்டுட்டா, முக்கியமா உட்காந்து இப்ப கேட்டுட்டா உங்களால பதில் சொல்ல முடியாது. என்னமா எங்க குருநாதர் கொடுக்குறாரப்பா, நாங்களும் குருநாதர் போய் வாங்கிட்டு இருக்கிறோம், எதுக்கு கொடுக்குறாருன்னு தெரியல, செய்ய சொல்லாரு. நானும் முன்ன இருந்ததுக்கு குடும்பம் நல்லா இருக்குது, நான் நல்லா இருக்கிறேன், என் மனசு நல்லா இருக்குது, மெயினா என் மனசு நல்லா இருக்குது இப்ப முன்ன இருந்ததுக்கு அப்படின்னு மட்டும்தான் உங்களால சொல்ல முடியும் இல்லையா? கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சுக்கணும்ல நீங்க, எதுக்காக இதை செய்யறீங்கன்னு, எதுக்காக பள்ளிக்கூடம் போறோம்னு தெரியணும் இல்லையா? எல்லாம் பள்ளிக்கூடம் போறாங்க, நம்மளும் பள்ளிக்கூடம் போய் என்ன பண்றோம்னு இருக்கக்கூடாது இல்லையா? அதனால அதை சொல்லணுங்கிறது இப்ப என்னுடைய முயற்சியில இப்ப உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன் சாமி. இனிமே அது இது அது கொஞ்ச நேரம், இது கொஞ்ச நேரம் நீங்க அப்படி தெரியலனாலும் உங்களுக்கு வர்ற சந்தேகங்களை சித்த கேளுங்க எனக்கிட்ட, சரிங்களா? ஏன்னா யாருக்கு என்ன மாதிரி அனுபவம் வந்துன்னு எனக்கு தெரியாது. நீங்க வந்து சொன்னா மட்டும்தான் சாமி நீங்க கொடுத்த பாடம் நல்லா இருக்குன்னு சொன்னாலும் நீங்க தான், நல்லா இல்லைன்னு சொன்னாலும் நீங்க தான் சொல்லணும். அது ஏன்னா எனக்கு தெரியாது, சரிங்களா? ஆனா ஒவ்வொருத்தரும் என்ன நிலைமையில இருக்கிறீங்கிறது அங்க தெரிஞ்சு போயிருக்காங்க. எங்க அங்க நான் உட்காரணும் இல்லையா, அப்ப தெரிஞ்சது. அதனால சொல்றேன், ரொம்ப ஒரு சிலர்லாம் ரொம்ப சிரமத்துல மன சஞ்சலத்துல இருந்துகிட்டு இருக்கிறாங்க, சரிங்களா?
கை அங்க போகையிலேயே அது சொல்லு எங்ககிட்ட. அப்ப நாம என்ன பண்ணுவோம், என்னை நம்பி வந்திருக்கிறான் ஐயா, நான் உன்னையும் நம்பி நிக்கிறேன், என்னை இந்த பயலையும் விட்டுறாத அந்த பயலையும் விட்டுறாத எல்லா பயலையும் ஒன்னா சேர்த்தி விடுன்னு நான் அவன்கிட்ட கேட்க முடியும், அவ்வளவுதான். அதுக்காகத்தான் உங்களையில என்ன பண்றேன், நான் மூணு மணிக்கெல்லாம் பாடத்துல உட்காந்துருவேன். மூணு மணில இருந்து ஆறு மணி மட்டும் உட்காருவேன். ஆறு மணி மட்டும் எனக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்க அந்த நேரத்துல ஒரு டயத்தை நீங்க தேர்ந்தெடுத்து நீங்களும் அங்க உட்காருங்க, நானும் இங்க கையேந்துவேன், நீங்களும் அங்க கையேந்துவீங்க. அவன் ஒரு நேரம் இல்லைனாலும் ஒரு நேரம் நம்ம உட்கா அவன் பார்வையை செலுத்துவான். அப்ப நமக்கு நன்மை நடக்கும்னு உங்களையில சொல்றது. புரியுதுங்களா சாமி? நீங்க பாடத்துல ஒவ்வொரு நேரமும் காலையில உட்காரும் போது என்னை நினைக்காம உட்கார போறீங்களா? அதே போல நான் உட்கார்ற போது உங்களையெல்லாம் நினைச்சுதானே, நீங்களே இல்லைன்னா எனக்கு இங்க என்ன வேலை? அப்ப நீங்க வந்திருக்கிற அத்தனை பேர்த்தையும் நினைச்சுதானே நான் உட்கார முடியும்? சொல்லுங்க. இங்க யாரெல்லாம் வந்திருக்கிறீங்களோ இத்தனை பேர்த்தையும் நான் நினைக்காம நான் அங்க பாடத்துல உட்கார முடியுமா காலையில? சொல்லுங்க. நீங்க ஒவ்வொருத்தரும் தனித்தனியா நினைப்பீங்க. இத்தனை பேர்த்தையும் சேர்த்து ஒன்னா நினைச்சு நான் உட்கார்ந்தாத்தான் எனக்கு வேலை அங்க, இல்லைன்னா எனக்கு என்ன வேலை? எல்லாரும் மாதிரி நானும் போயிடல. சரிங்களா? அப்ப இது ஒரு கூட்டு பிரார்த்தனை தான். யார் யாரு எங்கேயோ இருப்போம், ஆனா இந்த மனம் இருக்கு பத்தியா, நீங்க அங்க நினைச்ச அடுத்த நிமிஷம் எனக்கு அது அலைவரிசை வந்துடும். நான் நினைச்ச நிமிஷத்துல உங்கள்கிட்ட அங்க போகும். ஆனா வெளிப்படையா இது தெரியாது, அதனுடைய செயல்பாடு இருந்துகிட்டு இருக்கு. புரியுதுங்களா சாமி? சாதாரணமா நம்ம நல்லா பழகி ஒரு இதுல மனசு மனசு ஒன்றி போய் இருக்கிற போது ஒரு நண்பர் இருக்கிறாங்க, இல்லைன்னா நம்ம சொந்தக்காரங்க, சாமி இப்பதான் உங்களை நினைச்சு நீங்களே வந்துட்டீங்க, கேள்விப்படுறோம் இல்லையா? நடக்குது இல்லையா? இப்பதான் நினைச்ச சாமி உங்களை நீங்களே வந்துட்டீங்க சொல்றோம் இல்லைங்க சாமி. அது மாதிரி எந்த டயத்துல இந்த மாதிரி நீங்க வந்து செய்யும் போது நீங்க அந்த மாதிரி நீங்க ஒரு மூணு மணிக்கு எல்லாம் நான் உட்காந்துடுறேன், ஆறு மணி மட்டும் உட்காந்துருப்பேன். அந்த டயத்துல ஏதோ ஒரு டயத்துல உங்களுக்கு, ஏன்னா எல்லாருமே வந்து என்ன மாதிரி இருக்க முடியுமா? எல்லாரும் பாடுபட்டுட்டு வந்து அது அது சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தான் அது அது எந்திரிப்பாங்க. அந்த சூழ்நிலை இந்த ஆறு மணிக்கு முன்னாடியே நீங்க ஒரு டயத்தை ஃபிக்ஸ் பண்ணி கடைசிக்கு ஒரு அரை மணி நேரமாவது உட்காருங்க. மணிக்கணக்கில் உட்காராங்க போகுது. அந்த அரை மணி நேரத்துல என்னை நினைக்கிற போது, அவனை நினைக்கிற போது, நான் உங்களை நினைக்கிற போது நமக்குள்ள ஒரு லிங்க் ஏற்படும். சரிங்களா? நம்ம கஷ்டம் தீரும், நமக்கு நல்ல பாதை கிடைக்கும். நம்ம பாடுபட்டா நம்ம சம்பளத்தை அவன் வச்சுக்க மாட்டான். என்னடா நான் என்ன எப்ப கொடுக்கணுமோ அப்ப நம்ம கொடுத்துருவோம். சரிங்களா சாமி? இது அனுபவத்துலதான் நம்ம எதையும் புரிஞ்சுக்க முடியும். அதனால இந்த வழிமுறைகளை இப்படி இருக்கு. எல்லாரும் வந்து நம்ம அந்த பாதையை பின்பற்றி போகணுங்கிறது என்னோட ஆசை. சரிங்களா சாமி?